அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். இந்த கோலம் வந்து நான் அன்றைக்கே சொல்லியிருந்தேன். இதை வந்து நல்ல நாளாக இருக்குது, பௌர்ணமிலே அந்த ஐப்பசி பௌர்ணமிலே சும்மா ஒரு ஸ்டார் மட்டும் போட்டு ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க, மறுநாள் வந்து பிரதமையாக போகுது, அதனால் அதில் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கார்த்திகை தீபம் கிருத்திகை வருது இல்லைங்களா, அது வரைக்கும் வச்சுக்கோங்க. ஆனால் இந்த முறை பௌர்ணமிக்கு மறுநாளே வந்து கிருத்திகை வந்தது, அது முருகர் சம்மந்தப்பட்டது. அன்றைக்கி தொடங்கினா கூட நல்லது தான். ஆனால் பிரதமை இல்லாமல் இருந்தால் நான் வந்து அந்த மறுநாள் கிருத்திகையில் தொடங்க சொல்லி கார்த்திகை தீபம் கிருத்திகை வரைக்கும் வைக்க சொல்லியிருந்திருப்பேன். அன்றைக்கே தொடங்கிடுங்கன்னு. இப்போ அதை விட்டுட்டவங்க என்ன பண்ணலான்னா, நாளைக்கு அப்படி ஒரு உன்னதமான நாள், நாளன்னைக்கும் சரி, அது முருகருக்கு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கிறதுனால சொல்கிறேன், நாளைக்கும் சரி. இதில் மாதம் மாதம் நான் ஒரு 4-5 மாதமாகவே நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கேன். அதை நீங்கள் விட்டுறக்கூடாதுன்றதுக்காகவே தொடர்ந்து நான் இந்த முறையும் சொல்கிறேன். நான் பூசம் நட்சத்திரம்னா ஒரு 9 பேர் வராங்க. அந்த 9 பேரை நினச்சி நீங்கள் நெல்லிக்காய் வச்சு கும்பிட்டா போதும். ஒரு 10 நெல்லிக்காய் வாங்கிக்கோங்க. நாளைக்கு ஈவினிங்குள்ளே ஒரு 6 மணிக்குள்ளே கும்பிட்டா போதும். ஏற்கனவே பல முறை நான் உங்களுக்கு சொன்னது தான், மறுபடியும் அந்த கான்செப்டை மறுபடியும் சொல்லி சொல்கிறேன். அதே மாதிரி நாளைக்கு இந்த கோலத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நாளன்னைக்கு ஆயில்ய நட்சத்திரம், இவ கிருபானந்த வாரியார்து, அதனால் அவருக்கும் நம்ம நிவேதனம் இதுக்கு நெல்லிக்காய் மாதிரி நம்ம வந்து கிருபானந்த வாரியார்னாலும் சரி, அருணகிரிநாதர்னாலும் சரி, 2 பேருக்குமே நம்ம அரிசி உப்புமா செய்யலாம். அப்படி இல்லைன்னா வேறு எதனா ஃப்ரூட்ஸோ எதனா ஒரு பாதாமு இது மாதிரி இதுங்க நட்ஸ் கூட வச்சு கும்பிடலாம். ஆனால் ஸ்பெஷலைஸ்டாக உங்களுக்கு கும்பிடணும், கிருபானந்த வாரியார் நீங்கள் கும்பிட்டு பார்த்து உங்களுக்கு அந்த நாள்லேயே ஏதோ ஒரு அற்புதமான விஷயம் நடக்குதுன்னு தெரிஞ்சிச்சானா நீங்கள் அந்த அரிசி உப்புமா செஞ்சு வச்சு கிருபானந்த வாரியாரை ஒரு கொஞ்சம் நாளைக்கு 369 எழுதி அதுக்கப்புறம் 108 எழுதுதெல்லாம் பண்ணுவீங்க. எப்பாவது செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது ஒரு பயங்கர சக்தி வாய்ந்த சித்தராக எப்படி வேங்கட சுபானந்த சுவாமி அளவுக்கு அவர்கள் பேர்லேயும் அந்த கிருபானந்தன் இருக்கிறதுனால அப்படி ஆனந்தன் ஆகுதான்னா தெரில, அவ்வளோ சக்தி அவருக்கு இருக்குது, அவ்வளோ கனெக்ஷன். உங்களுக்கு சக்தினா உடனே உங்களுக்கு ஒரு விஷயத்தை செய்து கொடுக்குதுன்றதை விட நீங்கள் அதை வணங்கும்போது அதுக்கு ஒரு ஹிண்ட்டு கொடுக்குறது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கரெக்டாக நான் அதை எழுதிட்டு இருக்கும்போதே அங்கேருந்து பேர்சக் சாஃப்ட்வேரில் வந்து கந்தசஷ்டியை தன்னறியாமல் கிளிக் பண்ணதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு பிரபஞ்ச விஷயங்கள் ஆச்சரியமாக இருக்கும், நம்மளால் நம்ப முடியாத மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள் இருக்கும். அப்போனாவே அவரை தொடர்ந்து அப்படிப்பட்ட ஒரு சித்தரையோ கடவுளையோ தொடர்ந்து கும்பிட்டா நீங்கள் கேட்டதும் சீக்கிரம் நடக்கும், அவ்வளோ பிரபஞ்ச சக்தி இருக்குது அந்த சித்தருக்கும் கடவுளுக்கும் அப்படின்னு அர்த்தம். அதனால் இது வரைக்கும் நான் ஒரு 6 மாதமாக 7 மாதமாக பூச நட்சத்திரத்துக்கு இதில் கிருத்திகையில் தொடங்கி பூசம் வரைக்கும் தொடர்ந்து ஒரு 6-7 நாள் வரும், ஒவ்வொரு சித்தர் ஒரு ஒரு கடவுள்னு அப்படி நம்ம முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் போன மாதம்தான் அந்த பூசமுக்கு மறுநாள் வர ஆயில்யத்தில் கிருபானந்த வாரியாருடைய குரு பூஜை நாள், மெயின் குரு பூஜை நாளே அன்றைக்கி வந்து கனெக்ட் ஆகிற மாதிரி ஆகி அது உங்களுக்கு நான் அதை பற்றி சொன்னேன், என்ன நடந்ததுன்றதை சொன்னேன். 369 முறை எழுதும்போது என்ன மாதிரி எல்லாம் விஷயம் நடந்ததுன்னு போட்டேன். மேலும் கிருபானந்த வாரியார் பற்றி ஒரு 2-3 வீடியோவும் போட்டேன்னு வச்சுக்கோங்க.
இப்போ நான் மறுபடியும் வந்து இந்த விஷயம் வந்து நம்ம இன்னையிலேருந்து நாளையிலிருந்தோ அல்லது நாளையிலிருந்தோ இந்த கோலத்தை போட்டுட்டு கார்த்திகை தீபம் வரைக்கும் வச்சுக்க போகிறீங்க. அந்த கார்த்திகை தீபத்துக்குள்ளே எவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு நடக்குது பாருங்கள். ஏன்னா ஒன்று நீங்கள் நாளைக்கு ஆரம்பிச்சிங்கன்னா 9 சித்தர்களும் கடவுளும் வராங்க. சித்தர்களும் கடவுளும் கலந்த மாதிரி 9 பேர் வராங்க. மறுபடியும் நான் ரிவைஸ் தான் பண்ண போகிறேன் அது உங்களுக்கு. ஏன்னா ஏன் அந்த 9 சித்தர்கள் இந்த பூசம் அவ்வளோ முக்கியன்றதை நான் இதை சொல்லி சிலதெல்லாம் செஞ்சு தான் புனர்பூச நட்சத்திரம் அன்றைக்கே ரொம்ப நாளாக கல்யாணத்துக்கு பிரச்சனையாக இருக்கிறவங்க ஒன்று நான் வாய் விட்டு சொன்னது கொஞ்சம் பேர் தான். நான் சொன்னேன் பாருங்கள், இங்கே வந்து இதில் வந்து என்னுடைய ரிலேஷனுக்கு திருத்தணியில் பாலாஜின்ற மணமகனுடைய பெயர் பாலாஜி. பெங்களூரில் வியூவராக இருந்து ஃப்ரெண்டாக மாறினவங்க அவங்களுடைய பையன் பேர் வந்து பிரசாந்த். அவங்களுக்கும் இங்கேயே இந்த இன்றைக்கி தான் கல்யாணம். அதே மாதிரி இது வந்து இன்னொருத்தர் சொன்னேன், காமாட்சின்னு எனக்கு தெரிஞ்சவங்க அங்கே இருக்கிறாங்கன்னு. அவங்க பொண்ணுது ரொம்ப நாள் கல்யாணம் தள்ளி போயிருந்து கரெக்டாக எனக்கு அவங்க தான் சில ஹெர்பல் பவுடரு, சில வந்து மங்கள பொருட்கள் எல்லாம் கூட எனக்கு வந்து தூள் பண்ணி கொடுக்கணுன்னு கேட்டாங்கன்றது தான் நான் போனேன். ஆனால் அவங்க வந்து ராகவேந்திரரை அதுவும் நான் சொல்லி கும்பிட ஆரம்பிச்சது ராகவேந்திரர் அவங்க. நான் சொல்லிட்டு வந்த கடவுள்களில் ஒவ்வொரு பேர் ஒவ்வொருத்தர் பிடிச்சிக்கிறாங்க வியூவர்ஸு. அதில் அவங்க ராகவேந்திரரை ரொம்ப கெட்டியாக அவங்களுக்கு நல்லது நடந்ததுன்னு சொல்லிட்டு அவங்க தொடர்ந்து வணங்கிட்டு இருந்தாங்க. நான் அவங்களுக்காக தான் ஒரு மங்கள பொருட்கள் கொஞ்சம் வேறு இல்லாமல் ஹெர்பல் பவுடர்ஸ் கொஞ்சம் அரைச்சின்னு வரத்துக்கு போனால் அந்த இது மில்லுக்கு உள்ளேயே வந்து பெருசாக ராகவேந்தர் படம் வச்சு விளக்கேற்றி வச்சுருந்தாங்க அவங்க. அதை அனுப்புகிறேன். அதை வந்து கரெக்டாக அனுப்புகிற நாள் வந்து அந்த ஊருக்கு நான் பெங்களூருக்கு அனுப்புகிற நாள் வந்து மிருகசீரிஷம். மிருகசீரிஷம் தான் மாதம் மாதம் அவரை நம்ம ராகவேந்திரரை கும்பிட வேண்டிய அவருடைய இந்த நாள் குரு பூஜை நாள் வந்து மிருகசீரிஷம். அந்த நாளில் தான் அவங்களுக்கு நான் அனுப்புறதா ஆகுது. அவங்க என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி புனர்பூசம் அன்றைக்கி தான் ஆல்மோஸ்ட் ஃபோன் டாக்லேயே முடிஞ்சு போய் டைரெக்டாக வீட்டுக்கு அவங்க பொண்ணுக்கு ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாமல் இருந்து அந்த பொண்ணுக்கு கல்யாணம் இதாகுது உங்களுக்கு இப்போது. அந்த பொண்ணுக்கு அநேகமாக வந்து 32 வயசு 33 வயசு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அது சொல்லக்கூடாது வீடியோவில், சாரி நான் சொல்லிட்டேன். அந்த இது வந்து அவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தது. இன்றைக்கி புனர்பூசம். ஏன்னா அவங்க அந்த கனகம்பட்டி ஐயாவையும் கும்பிட்றாங்க. எப்படி ஜாயின் ஆகுது பாருங்கள். மிருகசீரிஷம் ராகவேந்திரரையும் நம்ம மாதம் இது தானே நான் சொல்கிறேன், இந்த நட்சத்திரம் படி அந்த சித்தர் அந்த கடவுள் தானே சொல்கிறேன். அதுபடி செஞ்சவங்களுக்கெல்லாம் நடந்துட்டு தான் வருது பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ லேட் ஆகி கட்டாயம் அடப்போ இதுன்னு சொல்லிட்டு ஒரு 6 மாதம் பண்ணிட்டு விட்டுருந்தா என்ன ஆயிருக்கும்? எப்படி இந்த சித்தர்கள் கடவுள்கள் அந்த கான்செப்ட் இது இப்படி தான் வச்சு கும்பிடணும், இது இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்கிற விஷயம் யாருக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னா ரொம்ப கட்டாய வாழ்க்கையை முடிஞ்சு போச்சுன்றவங்களுக்கு நடக்குது. அதான் கொஞ்சம் நாள் ஆகுது. யாரெல்லாம் கண்டினியூஸாக வணங்கிங்கிறாங்களோ அவங்களுக்கு நடக்குது. அதே மாதிரி எனக்கு மெயில் பண்ணியிருக்காங்க 2 பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சுட்டு குழந்தை இருக்கிறவங்க, 2 பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சு இருக்கிறவங்க ஹஸ்பண்ட் கிட்ட என்னென்னவோ அவங்க மாமியாரும் அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள வந்து கெடுத்து இது பண்ணி அவங்க சேரவே கூடாதுன்றதுக்கு என்னென்ன ஸ்ட்ராட்டஜி இருக்குதோ எல்லாம் பண்ணியாச்சு. ஊருக்கே போய் சேர்ந்தாச்சு, டைவர்ஸே பண்ணிடலாமான்ற நிலைமைக்கு வந்தாச்சு. ஆனால் என்ன ஆச்சரியம்னா அவங்களுக்கு இந்த இந்த புனர்பூச நாளில் இந்த கனகம்பட்டி ஐயாவை கும்பிட்டவங்க அந்த 2 பேருமே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த புனர்பூச நாளில் ஹஸ்பண்ட் கிட்டேருந்து ஒரு நல்ல இதில் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் மெசேஜ் வந்துருக்குது. பையனை பற்றியும் விசாரித்து, பையன்கிட்ட விசாரிக்கிற மாதிரி அவங்க பையனுடைய அம்மாவை விசாரித்து அந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் வந்து அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு அனுப்பிச்சாங்க. ஆச்சரியமாக இருந்தது. நிறைய கனகம்பட்டி ஐயாவுடைய இது ரொம்ப அற்புதமாக இருக்குது. வேங்கட சுப்பானந்த சுவாமி வீடு, நிலம், தொழில், வேலைக்கு போகிறது, இது வேலை கிடைக்கிறது, இந்த டெக்னிக்கல் வேலை கிடைக்கிறது, அது எல்லாத்துக்குமே வேங்கட சுப்பானந்த சுவாமி செம்மையாக இருக்கார். அதே மாதிரி வேங்கட சுப்பானந்த சுவாமி மாதிரியே கிருபானந்த வாரியாரும் கூட தொழில் ரீதியாக, வேலை கிடைக்கிற ரீதியாக அந்த மாதிரி விஷயமா அவர் ரொம்ப பண்ணுவார் அப்படின்றது எனக்கு புரியுது. கிருபானந்த வாரியார், வேங்கட சுப்பானந்த சுவாமியும் அப்படி தான், கிருபானந்த வாரியாரும் அப்படி தான். அதே மாதிரி கிருபானந்த வாரியார் இன்னொன்று கண்டுபிடிச்சேன். ஒரு இதே மாதிரி தான் சேம் வேங்கட சுப்பானந்த சுவாமி தான். அதாவது தொழில், வேலை, வேலைக்கு போகிறது, இல்லை பிஸ்னஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து அந்த நில சம்பந்தமான விஷயங்கள், வீடு வாங்குறதோ அல்லது வீடு இது லோன் வாங்கி கட்டுறதோ, இல்லை நீங்கள் வந்து நிலம் வாங்குறதோ, இல்லை வீடு வாங்குறதோ, சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட சொத்து பிரச்சனைகளோ, இல்லை பங்கு சண்டைகளோ, இது எல்லாம் கூட வேங்கட சுப்பானந்த சுவாமிக்கு இதுவாக இருந்தது. அதே மாதிரி தான் கிருபானந்த வாரியார்தும் இருக்குதுன்றதை கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன். அது எப்படி பண்ணணும்னா, அது எப்படி நம்ம கூட கனெக்ட் ஆகணும்னா, அந்த நட்சத்திர நாளில் நம்ம அவர் பேர் சொல்கிறதும் இத்தனை முறை சொல்கிறதும் அதுக்கான இது வச்சு கும்பிட்றது தான். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நாள் அன்றைக்கி வந்து ஆயில்ய நட்சத்திரத்துக்கு வந்து கிருபானந்த வாரியாருக்கும் அவர் கனவுல வந்து அருணகிரிநாதர் வந்து அந்த அரிசி உப்புமாவெல்லாம் நான் ஏற்கனவே போட்டேன். அதனால் 2 பேருக்குமே அரிசி உப்புமா சூட்டபிள் ஆகும். இல்லைன்னா வேறு எதனா ஃப்ரூட்ஸ் வச்சு பண்ணுங்கள். ஆனால் இந்த கோலத்தை நாளைக்கு அந்த 7 பேர் அந்த 9 பேர் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நான் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்க சொல்லிட்டேன். இந்த மாதிரி ஒரு பேப்பரில் எங்கன்னா நீங்கள் இடும்பன் போட்டு பூச நட்சத்திரம் அன்றைக்கி இது வந்து சிவகிரி சக்திகிரி ரெண்டும் மலை, அந்த 2 மலையை இடும்பன் வந்து காவடி மாதிரி தூக்குறார். அதுலேருந்து தான் வந்து காவடி தூக்குறது வந்தது. இந்த இடும்பன் வந்து சூரபத்மன் அந்த மாதிரி அந்த அசுரர்களுக்கே வந்து வில்வித்தை எல்லாம் சொல்லி கொடுத்துவார். ஆனால் ஒரு காரணத்துக்காக முருகர் வந்து அவர்கிட்ட ஒரு சின்ன பசங்க ஒரு வம்பு இழுக்கிற மாதிரி ஒரு சண்டை நடக்குது. அது எப்போ நடக்குதுன்னா தைப்பூசம் சமயத்தில் தான் நடக்குது. அந்த பூச நட்சத்திரத்தினுடைய மாதம் மாதம் பூச நட்சத்திரத்தை நம்ம ஏன் இத்தனை பேர் கும்பிடணுன்றது தான் இப்போ நான் மறுபடியும் டீட்டெயில் சொல்கிறேன். முருகர் படத்தை பின்னாடி வச்சுருங்க. இந்த மாதிரி நான் ஒரு இதில் ரெடி பண்ணிக்கிட்டு, நான் இப்போ காட்டின மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு முருகர் படத்தை வச்சுட்டு இதை வந்து எதனா ஒரு பெல்லோ அல்லது ஏதாவது ஸ்டெம் மாதிரி நிற்கிற ஒரு விஷயத்தை வச்சுட்டு இப்படி சாத்தி வச்சுருங்க. இதுக்கு பின்னாடி முருகர் இருக்கட்டும். ஏன்னா பழனியில் இடும்பனுடைய கோயில் தான் இருக்குது. அது இடும்பனாக கேட்டது, இடும்பனாக கேட்டுக்கிட்டது, உங்களுடைய அடியாளாக உங்களுடைய இதுவாக நான் வந்து என்னை கொடுக்கணும். அந்த சண்டை முடிஞ்ச பின்னாடி முருகர் தான் வெற்றி பெறுவார். அப்போ இடும்பன் கேட்குறது நிறைய இந்த மாதிரி கடவுள்கள்லாம் அசுரர்கள்கிட்ட சண்டை போட்டால் அவங்கள வந்து துவாரபாலகராக மாற்றிக்குவாங்க, இந்த மாதிரி ஒரு இதுவாக மாற்றிக்குவாங்க. அப்போது முருகர் வந்து ஒரு இது கொடுக்குறாரு, முதல்ல உன் கோயிலுக்கு வந்துட்டு பழனியில், அதுக்கப்புறம் என்னை வந்து தரிசித்தா அவங்களுக்கு இன்னும் நிறைய வேண்டுதல் நிறைவேறும்னு சொல்லுவார்.
அந்த கான்செப்டில் நான் என்ன பண்ணேன், வீட்டில் பூச நட்சத்திரம் அன்றைக்கி மாதம் மாதம் நீங்கள் முருகர் படத்தை வச்சுட்டு அதுக்கு முன்னாடி இடும்பனுடைய இது வச்சுட்டு 2 மலையை தூக்குற மாதிரி முக்கோணம் மாதிரி போட்டுக்கிட்டு ஒரு அட்டையில் கூட சிவகிரி சக்திகிரின்னு சொல்லிட்டு அதை தான் காவடியாக தூக்கின்னு போகிறது. இந்த பாம்புகள் 5 பாம்புகள் பின்னி பிணைஞ்சு மலை எவ்வளோ பெருசு இருக்கும்ல, அதை கயிறு கட்டி தூக்கணும் இல்லைங்களா, அந்த கயிறாக 5 பாம்புகளை கட்டி தூக்கி எடுத்துன்னு போகிறது. அதுலேருந்து தான் அந்த காவடி எடுக்கிற பழக்கமே வந்தது. அப்போ அந்த முருகன் இடும்பன் அவரும் சொல்லிடுறாரு, முருகன் அந்த இடும்பனுக்கு கும்பிட்டுட்டு என்ன பழனியில் அந்த கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் என்கிட்ட வந்தால் உங்களுக்கு அதிக இதுன்னு சொல்கிறார். அதனால் அவங்க 2 பேர் ஆச்சுங்களா, முருகன் இடும்பன் ஆச்சா பூச நட்சத்திரத்துக்கு. அதுக்கப்புறம் அதே சேம் டேவில் அதே பூச நட்சத்திரம் சமயத்தில் நான் எப்பவுமே முருகரும் பெருமாளும் செஞ்சால் ஒரு சூப்பர் கான்செப்ட்னு சொல்லுவோம் பாருங்கள், அதுவும் இதில் ஜாயின் ஆகுது. ஏன்னா பெருமாள் ரூப ஸ்ரீரங்கநாதர் வந்து அவர்கிட்ட இருந்து அவங்க தங்கச்சி சமயபுரம் மாரியம்மாவுக்கு சீர்வரிசை போகும் அதே பூசம் தைப்பூசம் சமயத்தில். அந்த ஏன்னா எல்லாருக்கும் இந்த முருகன் பூச நட்சத்திரம் தைப்பூசம்னாலே முருகன் தான் ஞாபகம் இருக்கும். தைப்பூச சமயத்தில் ஸ்ரீரங்கத்துலேருந்து சமயபுரம் மாரியம்மா வந்து அந்த ஸ்ரீரங்கத்துலேருந்தே அந்த மாதிரி தனியாக உலக நன்மைக்காக உலகத்தில் இருக்கிற அந்த அம்மை இப்போ வர கொரோனா மாதிரி ஒரு இதுங்களெல்லாம் போக்குறதுக்காக நான் வேப்ப மரத்தை இதுவாக இருந்தது அந்த இடத்துல தனி இதுவாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு போவாங்க சிஸ்டர் தங்கச்சி. ஆனால் தைப்பூசம் சமயத்தில் அவருடைய சீர்வரிசெல்லாம் உங்களுக்கு 10 நாள் விழாவாக வந்து சமயபுரம் மாரியம்மாவுக்கு போகும். அப்போது நான் என்ன சொன்னேன், குழந்தை பிறக்காதவங்க கூட நீங்கள் யாருன்னா ஏழை இவங்களை கூப்பிட்டு வந்து சேரில் உட்கார வச்சு நலங்கு வச்சு நல்ல சாப்பாடு போட்டு கூட ஒரு 4-5 ஏழைங்களுக்கும் கூப்பிட்டு சாப்பாடு போடுங்க. நீங்கள் தான் அண்ணன் வீடு ஸ்ரீரங்கநாதரை நினச்சிக்கோங்க, அவங்கள கூப்பிட்டுன்னு வந்துருக்கீங்கள உட்கார வச்சுருக்கீங்கள, அவங்கள வந்து சமயபுரம் மாரியம்மா உங்கள் தங்கச்சியாக நினச்சிக்கோங்க, தங்கச்சியாக அண்ணன் வீட்டுக்கு கூப்பிட்டுன்னு வந்த மாதிரி பண்ணுங்கள். குழந்தை பிறக்கிற விஷயத்துக்கு நீங்களே உங்கள் வீட்டில் ப்ரெக்னென்ட் ஆனாலும் அதை பண்ணலாம், இல்லை வேறு யாருனா கூப்பிட்டு அதை பண்ணலாம், இல்லை குழந்தை பிறக்கணுன்ற வெயிட்டிங்கில் இருந்தாலும் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். அப்போது இன்னொரு 2 பேர் சேர்றாங்க, முருகன் இடும்பன் மாதிரி ஸ்ரீரங்கநாதரும் சமயபுரம் மாரியம்மா சேர்றாங்க. இதுக்கும் நீங்கள் அந்த குழந்தை கான்செப்டே இல்லைன்னா கூட கல்யாணம் வேறு எதனா நல்ல விஷயம் நடக்குதா இருந்தால் கூட பெருமாள் படத்தை வச்சு வீட்டில் இருக்கிற ஒரு அம்மன் படத்தை சமயபுரம் மாரியம்மா நினச்சி எப்படி முருகனையும் இடும்பனை வைக்கிற மாதிரி பெருமாள் படத்தையும் முன்னாடி வந்து அதுக்கு முன்னாடி வந்து சமயபுரம் மாரியம்மாவும் ஒரு அம்மன் படத்தை நினச்சி வச்சுக்கணும். இது எல்லாமே 2-3 மாதம் நான் இதெல்லாம் செட் பண்ணி நான் வச்சு நான் பூஜை பண்ணத்தையே வீடியோவே போட்டிருக்கேன் நான். ஆனால் இப்போ நான் வந்து நாளைக்கு நீங்கள் இந்த ஸ்டார் போட்டு இந்த கார்த்திகை தீபம் வரத்துக்குள்ளே இது இந்த மாதிரி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த கிளிகள் வந்து பச்சை கலரில் இந்த கிளி வந்துன்னா விவசாய சம்மந்தமான எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எதனா விவசாய பொருட்களை நீங்கள் பண்ணாலும் சரி, இல்லை விவசாயமே பண்ணாலும் சரி, இல்லைன்னா வந்து பச்சைக்குரிய விஷயங்கள் பசுமையான விஷயங்கள். இப்போ கனகம்பட்டி ஐயானா கூட இதில் ஜாயின் ஆகிறார். இன்றைக்கி வந்து கனகம்பட்டி பழனிசாமி ஐயாவோடைய இதுதான் நான் இன்னும் 369 டைம் எழுதணும். ஏன்னா நிறைய விஷயம் முடிச்சுட்டு வந்தேன் இன்றைக்கி. நான் போயிட்டு 6 ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன் வெளியில் போயிட்டு வந்து. இங்கே வீட்டில் வந்து 4 பேரையும் ஒன்றா வச்சு கும்பிட சொன்னோம் பார்த்தீங்களா இன்றைக்கி. இந்த சித்தர்கள் கூட அவர் சேர்த்து கும்பிடுங்கன்னு.
அருணகிரிநாதர், கிருபானந்த வாரியார், அதுக்கப்புறம் பாம்பன் குமரகுருதாசர், கனகம்பட்டி பழனிசாமி ஐயா, இவங்க 4 பேரையும் சேர்த்த மாதிரி கும்பிடுங்க, அது ஒரு தனி ஸ்பெஷல் எஃபெக்டிவாக இருக்கும்னு சொன்னேன் நான் உங்களுக்கு. அதையும் சொன்னேன். 108 முறை 108 முறை சொல்லி பூஜை ரூமில் உட்காந்துக்கிட்டு அதை, ஏன்னா குபேர பகவான் சனத்குமார சௌந்தர்யா தேவிக்காக நான் டெய்லி பண்ணுறேன் இல்லைங்களா, அது கூட சேர்த்து பண்ணேன். இப்போ தனியாக 3 6 9 டைம்ஸ் அதையும் எழுதுவேன். 7:30 மணிக்கு முடிஞ்சிடுது புனர்பூசம். ஆனாலும் நான் ஃபுல்லாக வேறு நிறைய விஷயங்களை பண்ணேன் இன்றைக்கி. அதனால் கொஞ்சம் தள்ளி போகுது. தள்ளி போனாலும் பரவாயில்லன்னு எழுத போகிறேன் இன்றைக்கி. நாளைக்கு வந்து நெல்லிக்காய் வச்சு இப்போ 4 சொன்னதில் 4 பேர் வந்துட்டாங்களா? முருகர், இடும்பன் வந்துட்டாங்களா? அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கநாதர், சமயபுரம் மாரியம்மா வந்தாங்களா? அதுக்கப்புறம் தைப்பூசம் சமயத்தில் தான் இவர் அதாவது வந்து வள்ளலார் ஜீவசமாதி ஆனது. அதனால் வள்ளலாருக்கு மட்டும் நீங்கள் ஒரு விளக்கேற்றி வச்சா போதும். எல்லா விளக்கும் எரிஞ்சிருந்தாலும் வள்ளலார்னு சொல்லிட்டு ஒரு விளக்கேற்றி வைக்கணும். வேறு எதுவுமே தேவையில்லை வள்ளலாருக்கு. அந்த ஒளி வடிவம் தான். இப்போ 5 பேர் ஆச்சுங்களா? அதுக்கப்புறம் வந்து நான் இந்த மாதிரி ஒவ்வொரு கோலமாக போடும்போது ஒவ்வொரு முக்கியமான பெரிய ஆளுங்க இல்லைன்னா வீட்டில் ரொம்ப வயசானவங்க தூரத்து உறவினர் போவாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அதில் நான் ஒரு இந்த மாதிரி ஒரு கோலம் போட்டிருந்த சமயத்தில் தான் ஓங்கார குடில் அரங்கநாதர் என்றவர் போனார். அவர் வந்து வடலூர்லேருந்து அதே மாதிரி இது எடுத்துன்னு போனார். அந்த நெருப்பு எடுத்துன்னு போயிட்டு வச்சு அங்கே வந்து நிறைய கல்யாண மண்டபம்லாம் கட்டி நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணுறதுக்கான அணையா நெருப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி அவர் வள்ளலாருக்கு இணையாக சில விஷயங்களை பண்ணியிருக்கார் ஓங்காரக்குடில் அரங்கநாதர். அவரும் பூச நட்சத்திரம் அன்றைக்கி தான் போனார். இப்போ ரீசெண்டாக இந்த வருஷத்தில் தான் இந்த கோலம்லாம் நான் ஒரு ஒரு கோலமாக போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் தான் அவர் அந்த பூசம் நட்சத்திரம் அன்றைக்கி தான் அவர் போனது. அதனால் ஓங்காரக்குடியில் அரங்கநாதர் ஆச்சுங்களா. அதுக்கப்புறம் வந்து ஐயா வைகுண்டர், ஐயா வைகுண்டரும் பூசம் தான். ஐயா வைகுண்டர்னாவே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஜாதி சமய வேறுபாடுகள் இல்லாமல் சமத்துவம், வள்ளலார் மாதிரி தான் அவர் கூட. அவர் வந்து ஐயா வைகுண்டர் வந்து உங்களுக்கு நிறைய அந்த இடத்துல வேறு வேறு இடத்துல கூட வச்சுட்டுருக்குறாங்க. அந்த மாதிரி ஐயா வைகுண்டருக்கு வந்து அந்த சாமி தோப்பு என்ற இடத்துல தான் மெயின். ஆனால் நிறைய இடத்துல அவர் வச்சுட்டுருக்காங்க. அவருக்கு நிறைய கிணறுகளை உண்டு பண்ணி ஜாதி சமய வேறுபாடு இல்லாமல் எல்லா சமயத்தில் இருக்கிறவங்களும் அந்த கிணத்துல குளிக்கலாம் அப்படின்றது சமய வேறுபாடுகள். விஷ்ணு ரூபத்தில் தான் இருக்கார் அவர். நான் தான் வந்து இந்த களி முடிஞ்சவுடனே அவதரிக்க போகிறேன்னு சொல்லியிருக்கார். அவர் தான் விஷ்ணு ரூபத்தில் பரம்பொருளாக வருவார். ஆனால் விஷ்ணு ரூபத்தில் விஷ்ணு ரூபம்னாலே உங்களுக்கு ஹை கிளாஸ் இது தானே இதுன்று இருக்குது. ஆனால் விஷ்ணு ரூபத்தில் இருக்கிறவர் தானாக வந்து திருச்செந்தூர் கடலில் வந்து இதுவாக எழுந்து ஒரு அதுலேருந்து அவர் எழுந்து வந்து பண்டாரம் மாதிரி இருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப இது மாதிரி இருந்து ஏழை எளியவங்க எல்லாருமே சமமாக இருக்கணும், வர்ணாசிரமம் இருக்கக்கூடாது, அதாவது கலர் வித் டிஃப்ரென்ஸோ அல்லது ஜாதி சமய வேறுபாடோ இருக்கக்கூடாது, எல்லாம் சமமாக இருக்கணும் அப்படின்ற ஏறக்குறைய எல்லாமே ஃபுல்லாக இவருடைய இதுதான் உங்களுக்கு வள்ளலார் மாதிரி. இப்போ வள்ளலார்னால் உங்களுக்கு அந்த கடவுள் பூஜை முறைகள், இவரும் கூட பூஜை முறைகள்லாம் கிடையாது. ஒரு சேரில் ஒரு வேல் மாதிரி நிறுத்திட்டு அதில் வந்து ஒரு துணி போட்டு வச்சு நிறைய ஃப்ளவர்ஸ் தொங்க விட்டுருப்பாங்க, அவ்வளோதான். ஏன்னா இவரும் கூட வந்து உருவ வழிபாடு பண்ணுறது, பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறது, அந்த சாங்கிய சம்பிரதாயங்களை வச்சு தானே உங்களை வந்து வேறு பிரிக்கிறாங்க. இது நாங்கள் வந்து தான் கல்யாணம் பண்ணணும், இது நாங்கள் தொட்டால் தான் நடக்கும், இந்த கதை வந்து உனக்கு அந்த சடங்குல தானே அந்த பாகுபாடு பார்க்குற விஷயத்த நல்லா பண்ண முடியுது உங்களுக்கு. அதனால தான் ஒரு சடங்கே வேணானுது. அதனால தான் வள்ளலார் கூட அந்த சடங்குகளே வேணான்னு சொன்னது. அந்த சடங்கு வச்சே நீ அந்த பாலிடிக்ஸை சூப்பராக பண்ணுறாங்கன்றதுனால தான் வேணானுது. அந்த மாதிரி வள்ளலாக இருக்கும் அப்படின்னா, ஆனால் அவருக்கு வந்து தாமரைன்றது வந்து ஒரு முக்கியமான சிம்பிளாக இருக்குது. அப்புறம் அந்த திலகம் நெத்தியில் வந்து வெள்ளை கலரில் ஒரு திலகம் மாதிரி அதை தான் நான் உங்களுக்கு போட்டு அந்த கோலம் நான் வந்து ஒரு 25 நாள் வச்சுட்டு இருந்தேன். அதில் வந்து ஒரு பிரசித்தி பெற்றவங்க, அப்புறம் ரொம்ப முக்கியமாக எங்களுடைய இதில் எங்கள் பில்டிங்கில் ஒருத்தர் அந்த மாதிரி உனக்கு வந்து விதவிதமாக அந்த 7 பேர் போனாங்க அதில். அது எல்லாமே வந்து நீங்கள் வீடியோ பார்த்தா தான் புரியும். அப்போனா அது என்ன பாசிட்டிவாக இருக்கும். 7 பேர் போனாங்களேன்னா அதுக்கு நீங்கள் அந்த பல வீடியோ போட்டேன். நீங்கள் அந்த மாதிரி வந்து நான் போயிட்டு அந்த பரிகாரம் அவர் எனக்கு சொல்லி கொடுத்தாரு நிறைய. ஏன்னா ஐயா வைகுண்டர்னாவே நெகட்டிவ், இந்த ஜாதி சமய வேறுபாடு தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது ஐயா வைகுண்டர் விஷயத்தில். இந்த பேய் ஓட்டுறது, தீய சக்திகளை ஓட்டுறதுன்றது ஒரு மாந்திரிக மாதிரி அந்த இதில் பண்ணுறாங்க உங்களுக்கு. ஒரு முள் செருப்பு மேலே அப்படியே ஆணி செருப்பு மேலே உட்காந்துக்கிட்டு ஆணி சேரில் வந்து ஒருத்தர் உட்காந்துன்னு பண்ணாங்கன்னா அவங்க உடம்புக்குள்ளே ஐயா வைகுண்டர் வந்துட்டார். இது ஜாதி சமய வேறுபாடு ஒன்றா இருந்தால் கூட வள்ளலார்லேருந்து இவர் டிஃபர் ஆகிறாரு ஐயா வைகுண்டர். அந்த தீய சக்திகளை ஓட்டுற ஒரு விஷயத்த அந்த ஐயா வைகுண்டர் இதில் பண்ணுறாங்க உங்களுக்கு. அதனால தான் எனக்கு நான் அதை வீட்டில் அவராக நினச்சி ஆவகணம் பண்ணி இங்கே தாமரைப்பூ போட்டு திலகம் போட்டு பண்ணும்போது எங்கள் வீட்டில் நான் போயிட்டு வரேன். நான் சின்ன வயசில் 6 மாதம் குழந்தையா இருக்கிறப்ப எனக்கு ஒருத்தர் வேண்டின்றாங்க, அதை போய் நான் போய் முடிச்சுட்டு வர மாதிரி ஆகுது. அந்த கோலம் இருக்கிற சமயத்தில் அவர் நான் கும்பிட்டுன்னு இருக்கிற சமயத்தில் தான் அப்போ போயிட்டு வரப்போ தான் மறுநாள் தான் வந்து ஆணி அன்றைக்கி தான் வந்து ஆணி மூலம் அன்றைக்கி தான் அருணகிரிநாதரோட குரு பூஜை நாளாக இருக்குது. ஆனால் அப்போ நான் கவனிக்கல அத்தை. அன்றைக்கி தான் வந்து எங்கள் பில்டிங்கில் வாடகை கொடுத்துருக்க பில்டிங்கில் ஐடி பையன் எங்கேஜ் பையன் வந்து சூசைட் பண்ணிக்கிறது. அந்த மாடியில் வந்து உங்களுக்கு ஒரு கோழிக்கால் நான் வந்து கோயில் அந்த இதெல்லாம் பரிகாரம்லாம் பண்ணிட்டு வரேன். வேப்பஞ்சியில் தலையில் நெருப்பு சட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தவுடனே பார்த்தா மாடியில் அந்த ஒரு பையன் வந்து அந்த கோழிக்கால்லாம் வச்சுருக்கான். மாந்திரிக மாதிரி ஏதோ தான் நினச்சி வச்சுருப்பான்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவன் எங்கள் பில்டிங்கில் ஒரு அன்றைக்கி ஆணி மூலம் அன்றைக்கி தான் வந்து, ஆனால் அந்த பையன் 4 நாளைக்கு 5 நாளைக்கு முன்னாடியே வச்சுருக்கான். ஆனால் என்னை வந்து அந்த வைகுண்டர் கோலம் என்னை அந்த ஊருக்கு போயிட்டு அந்த பரிகாரத்தை பண்ண வச்சுட்டு கூட்டின்னு வருது. கூட்டின்னு வந்தவுடனே தான் நான் பார்க்குறேன் அந்த மாதிரி வச்சுருக்கிற விஷயத்தையே கது சந்தில். அதுக்கு அன்றைக்கி தான் அந்த பௌர்ணமி ஆணி மூலம் அன்றைக்கி தான் வந்து அருணகிரிநாதருடைய குரு பூஜை நாளாக இருக்குது. ஆனால் இந்த வருஷத்துலேயே நான் அதுக்கு முன்னாடி ஒரு தை மாதத்தில் நான் திருத்தணி கோயிலில் போயிட்டு அருணகிரிநாதருடைய ஆர்த்தி காட்டுங்க அருணகிரிநாதருக்கு சொல்லிட்டு அந்த வேல்மாறலை ஒரே ஒரு ஸ்டான்ஸ் பாடுறேன்.
ஆனால் அந்த ஆணி மூலம் தான் அவருடைய குரு பூஜை நாள்லாம் தெரியல. அந்த நாளில் தான் எங்கள் பில்டிங்கில் ஒரு எங்கேஜ் பையன் அந்த மாதிரி பண்ணிக்கிறது, சூசைட் பண்ணிக்கிறது. ஆனால் அந்த மாடியில் அந்த கோழிக்கால் மாந்திரிகம் எங்களுக்கு வச்சுருந்தது. அந்த மாதிரி வந்து அந்த ஐயா வைகுண்டர் வந்து ஒரு தீய சக்தியை எடுக்கிற விஷயம், ஏதோ ஒரு பயங்கரமான சுச்சுவேஷன். அதில் நான் அந்த ஊருக்கு போகும்போதே என் கண்ணெதுக்கே ஒரு எங்கேஜ் பையன் இதாகிறான், ஆக்சிடெண்ட்டில் ஒரு பையன். நான் அந்த போர் அந்த வேப்பஞ்சேலை கட்டுறதுக்கு போகும்போதே ஒரு பையன் இதாகிறான். அதுக்கப்புறம் அந்த கோலம் நான் முதல்ல போட்ட அன்றைக்கே வந்து எங்கள் பில்டிங்கில் இருந்த ஒரு 80 வயசு இப்போ 20 வருஷமாக இருந்த ஒரு வாட்ச்மேன் போகிறாரு ஃபஸ்ட்டு. அந்த மாதிரி 7 பேர் உங்களுக்கு. அந்த மாதிரி ஐயா வைகுண்டது வந்து எல்லா ஜாதி சமயம் சமமாக பார்க்குறாரு. ஆனால் ஐயா வைகுண்டருக்கு என்ன ஸ்பெஷலுன்னா, இந்த உங்கள் வீட்டில் இருக்க தீய சக்தி, போன ஜென்மத்தில் உங்களுக்கு இருக்கிற சாபம், இப்போ வள்ளலார்து அதில் இருக்காது உங்களுக்கு. சமமாக பார்க்குறது மேட்ரு மட்டும்தான் இருக்கும். இந்த பூஜை புனஸ்காரம் இதுக்கெல்லாம் வேணான்னுவார். ஆனால் ஐயா வைகுண்டது வந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தீய சக்தியை, போன ஜென்மத்தில் இந்த ஜென்மத்தில் இருக்கிற தீய சக்தியை ஓட்டுறது கூட இந்த ஜாதி சமய பாகுபாடு இல்லாமல் சமத்துவமாக பார்க்குறதுன்றது இருக்குது. அவர் தான் களி முடிஞ்ச பின்னாடி வந்து அவதரிக்க போகிறாரு. அவர் விஷ்ணு ரூபமான இவர் உங்களுக்கு. அந்த மாதிரி வந்து இவர் வந்து பார்த்தோம்னா நம்ம முருகர் சிவனெல்லாம் உங்களுக்கு வந்து வள்ளலாருக்கு சொல்லலாம். ஆனால் வள்ளலார் கூட நிறைய வந்து அவருக்கு கொஞ்ச காலம்தான் அவர் அந்த சைவத்தையும் அந்த முருகரையும் சிவனையும் இது பண்ணிவிட்டு, அது திருவண்ணாமலை வடக்கு ராஜகோபுரத்தை அம்மணியம்மா மட்டும் நீங்கள் வேணால் அந்த மாதிரி ஒரு மஞ்சளில் பிடிச்சி வச்சுட்டு இவரை ஒரு சந்தனத்தில் வெத்தலையில் பிடிச்சி வச்சுக்கலாம். மற்றபடி இவங்க மொத்தம் செட்டாக ஒன்றா வச்சு நீங்கள் கும்பிட்டா அதுக்கு ஒரு தனி ஸ்பெஷல் எஃபெக்ட் உண்டு. அது அற்புதமான சில வாழ்க்கையில் பல மாறுதல்கள் இது பண்ணும். அது தனித்தனியாக காட்டுவாங்க, இதை பண்ணது நான் தான், இவர் ஸ்ரீரங்கநாதர்லேருந்து சமயபுரம் மாரியம்மாவிலேருந்து தனித்தனி தனியாக அவங்க வாழ்க்கையில் பல விஷயங்களை பூந்து விளையாடுவாங்க. அதுக்கு தான் மொத்தம் மாதம் மாதம் இந்த ஒரு நாள் தான் இந்த 9 பேர், மற்ற சமயத்தில் இல்லை. இதுக்கு மறுநாள் ஆயில்ய நட்சத்திரம் அன்றைக்கி நீங்கள் முடிஞ்சால் அந்த அரிசி உப்புமா பண்ணி கிருபானந்த வாரியாரை 108 முறையோ 369 முறையோ போற்றி சொல்லுங்கள். ஆனால் இந்த ஸ்டார் கோலத்தை நாளைக்கு நாளும் முருகர் சம்மந்தப்படுறார், போகர் சம்மந்தப்படுறார். அதனால் இதுக்கு அன்றைக்கும் உங்களுக்கு வந்து சம்மந்தப்படுறார். சாரி, அகஸ்தியர், போகர் இல்லை, அகஸ்தியர். அகஸ்தியரே ஜெயம், அகஸ்தியரே சத்தியம், அகஸ்தியரே ஆனந்தம். லோபமுத்திரையம்மா வந்து அதையும் நினச்சி ஒரு சொம்பில் தண்ணி வச்சுக்கிட்டு நம்ம அகஸ்தியருக்கு அந்த இடும்பன் இந்த மலை, அகஸ்தியருக்கு அந்த சிவகிரி சக்திகிரி மலையும் ரெண்டுத்தையும் அவர் வந்து இது பண்ணுறாரு. இவர் வந்து இடும்பன் வந்து தூக்கிட்டு போகிற சொல்கிறாரு. அந்த மாதிரி இந்த அகஸ்தியர் கூட சேர்த்து நீங்கள் திருவண்ணாமலை வடக்கு ராஜகோபுரத்தை அம்மா எல்லாத்தையும் சேர்த்து கும்பிட்டிங்கன்னா அதுக்கே ஒரு தனி எஃபெக்ட்டு. ஆனால் நாளைக்கே நீங்கள் வந்து முருகருக்கு சம்மந்தப்பட்டுக்கிறாரு, நாளன்னைக்கு கிருபானந்த வாரியார் சம்மந்தப்பட்டிருக்கிறாரு. இதை நாளைக்கானா தொடங்குங்க, நாளன்னைக்கானா தொடங்குங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இது வந்து இந்த கிளி நீங்கள் வந்து ஒரு இந்த கல்யாணம், குழந்தை, விவசாய சம்மந்தப்பட்ட பொருட்கள் அல்லது விவசாய சம்மந்தப்பட்ட பொருட்கள் பிஸ்னஸ்ஸு விற்பனை அப்படி இருந்ததானா கிளி போட்டுக்குங்க. இல்லை படிப்பு, வெளிநாடு வாய்ப்பு, நீங்கள் எதனா உயர் பதவி இல்லைன்னா வந்து அரசாங்கத்தில் ஏதாவது வந்து உங்களுக்கு இது பண்ணும் அந்த மாதிரி அரசியலில் நிர்வாக பொறுப்பு அந்த மாதிரிலாம் வருது. இல்லை உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க அந்த மாதிரி இருந்தாலும், இல்லை கல்வி சம்மந்தமான விஷயங்கள் இன்னும் நல்லா படிப்பு நல்லா வரணும், சின்ன பசங்களுக்கு கூட நல்லா படிப்பு வரணும், இல்லை 10th +2 அந்த மாதிரி, இல்லைன்னா ஒரு எக்ஸாம் அந்த மாதிரி, இல்லை ஃபாரின் போகிறதுக்கான எக்ஸாமு அந்த மாதிரி விஷயம் எல்லாத்துக்குமே இதுக்கு நடுவில் நீங்கள் யானையை தனி புள்ளி வச்ச கோலத்தில் யானைலாம் இருக்குது. இப்போ ஸ்டார் மட்டும் போட்டு அந்த புள்ளி வச்ச கோலம் யானையே வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இல்லை ஒன்று தனியாக மட்டும் யானையை தனியாக கொஞ்சம் கோலம் போட்டு பார்த்து அதுக்கப்புறமா நீங்கள் அது கொஞ்சம் நல்லா இப்படி போட்டுக்கலான்னு ஏதாவது ஒன்று நெட்லேயே பார்த்து கூட யானையை இப்படி வரைஞ்சா ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் அதை போட்டுக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா அது வேறு இடத்துல போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த நான் சொல்கிறது அந்த மாதிரி படிப்பு, ஃபாரின் போகிற விஷயம், உயர் பதவி, நிர்வாக இது, அதுக்கப்புறம் பதவி உயர்வு, அரசாங்கம் அந்த மாதிரி விஷயம் தேவைங்களுக்கெல்லாம் அந்த யானை இந்த கிளிக்கு பதிலாக யானை போட்டுங்க. ஆனால் இது கார்த்திகை தீபம் வரைக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். நாளன்னைக்கும் நீங்கள் வந்து இந்த இதுவும் கிருபானந்த வாரியார்தும் நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக சனிக்கிழமை முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, அதை நான் நாளைக்கு சொல்கிறேன். தயவு செஞ்சு நாளைக்கும் சரி நாளன்னைக்கும் சரி இதை போட்டு தொடங்கிக்குங்க. நாளைக்கு 9 நெல்லிக்காய் வச்சு கும்பிட்டா போதும். 4 நெல்லிக்காய் அரிசி உப்புமாவோ இல்லை நட்ஸ் எதனா வச்சு கும்பிட்டா போதும். ஆனால் கிருபானந்த வாரியாரை கட்டாயமாக கும்பிடுங்க. நாளைக்கு நான் சொன்ன 9 பேரை கட்டாயம் கும்பிடுங்க. இந்த ஸ்டார் கோலத்தை நாளைக்கான போட்டுங்க, நாளன்னைக்கான போட்டுங்க. அந்த கிளி எதுக்கு சொன்னேன், அந்த யானை எதுக்கு சொன்னேன், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.